வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோஜாவின் ராஜாக்களே அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இன்றைக்கி கவிதையை படைத்திருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். முட்களின் இடையில் ரோஜாக்கள் பூக்கின்றன, ரோஜாவின் காவலன் ராஜாவாய் முட்கள் மிளிர்கின்றன. முட்களின் இடையில் ரோஜாக்கள் பூக்கின்றன, ரோஜாவின் காவலன் ராஜாவாய் முட்கள் மிளிர்கின்றன. முள்ளுக்குள்ளிருந்து புன்னகை செய்யும் ரோஜாக்கள் வரம் பெற்ற பூக்கள். முட்கள் ஒருபோதும் குத்தி கிழிப்பதில்லை ரோஜாவை. முள்ளுக்குள்ளிருந்து புன்னகை செய்யும் ரோஜாக்கள் வரம் பெற்ற பூக்கள். முட்கள் ஒருபோதும் குத்தி கிழிப்பதில்லை ரோஜாவை. இங்கு பல ரோஜாக்களை ராஜாக்கள் முல்லை விடவும் சொல்லால் காயப்படுத்துகின்றனர். பூவாய் ஆன மனதென்று தெரியாமல் கொய்து எறியப்படுகின்றன. இங்கு பல ரோஜாக்களை ராஜாக்கள் முல்லை விடவும் சொல்லால் காயப்படுத்துகின்றனர். பூவாயான மனதென்று தெரியாமல் கொய்து எறியப்படுகின்றன. உன்னை நம்பும் உறவுகளை ஊசி முனையில் உள்ளத்தை சில வார்த்தைகளாய் கொண்டு தைப்பதும் பல கொடுஞ்சொல்லால் குத்துவதும் ராஜாக்களுக்கு பரமசுகமாம். உன்னை நம்பும் உறவுகளை ஊசி முனையில் உள்ளத்தை சில வார்த்தைகளை கொண்டு தைப்பதும் பல கொடுஞ்சொல்லால் குத்துவதும் ராஜாக்களுக்கு பரமசுகமாம். பாலைவனத்தில் பூக்கும் பூக்களா ரோஜாக்கள்? நந்தவனத்தில் நறுமணமாய் கமழும் ரோஜாவே, உன் ராஜாங்கத்தில் ராணியின் பேச்சு அம்பலத்தில் ஏறுவதில்லை, ராஜாக்களுக்கு மட்டும் சொந்தமா. பாலைவனத்தில் பூக்கும் பூக்களா ரோஜாக்கள்? நந்தவனத்தில் நறுமணமாய் கமழும் ரோஜாவே, உன் ராஜாங்கத்தில் ராணியின் பேச்சு அம்பலத்தில் ஏறுவதில்லை, ராஜாக்களுக்கு மட்டுமே சொந்தமா. தன்னை காயப்படுத்தி கொண்டும் தன் உறவை வளர்க்கும் உறவுகளில் கண்ணாய் வளர்க்கும் கருத்தாய் நிறைக்கும் ரோஜாவை கண்ணை பிடுங்கிவிடவே ஆசையாம் சில ராஜாக்களுக்கு. தன்னை காயப்படுத்தி கொண்டும் தன் உறவை வளர்க்கும் உறவுகளில் கண்ணாய் வளர்க்கும் கருத்தாய் நிறைக்கும் ரோஜாவை கண்ணை பிடுங்கிவிடவே ஆசையாம் பிலர் சில ராஜாக்களுக்கு. உலகில் உள்ள அத்தனை இதய பூக்களும் ரோஜாக்களை நட்டு வைக்கின்றனர் ராஜாக்கள் பாதுகாக்கவே. முள்ளுள்ள செடியே ரோஜாவை காயப்படுத்துவதில்லை. இங்கு பல்லுள்ள ராஜாக்கள் ரோஜாவை கடித்து பதம் பார்க்கின்றனர். உலகில் உள்ள அத்தனை இதய பூக்களும் ரோஜாக்களை நட்டு வைக்கின்றனர் ராஜாக்கள் பாதுகாக்கவே. முள்ளுள்ள செடியே ரோஜாவை காயப்படுத்துவதில்லை. இங்கு பல்லுள்ள ராஜாக்கள் ரோஜாவை கடித்து பதம் பார்க்கின்றனர்.
பாவம் ரோஜாக்கள் அழுவதற்கும் தகுதியில்லையோ, இவ்வுலகில் வாழ்வதற்கும் வழி இல்லையோ. பாவம் ரோஜாக்கள் அழுவதற்கும் தகுதி இல்லையோ, இவ்வுலகில் வாழ்வதற்கும் வழி இல்லையோ. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.